திருச்சிற்றம்பலம். திருமூல பெருமானின் திருவருளால் இப்போ அவங்களுடைய அந்த பாட்டுக்கு விளக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து படைத்து காத்த அருள்பவள்ங்கிறதுல வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்து நம்ம அவளன்றி அணுவும் அசை. இப்போ சக்திக்கு இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சக்திக்கு இதில் வந்து அவங்க நம்ம செய்த கர்ம பலனுக்கு தக்கதான் உ உயிர்கள் வந்து எங்கே எங்கே எங்கெல்லாம் எந்த அந்தந்த உடல் அமைப்பு இதெல்லாம் பற்றி இருக்குது அப்படிங்கிறதுக்கு சக்தி, சிவனும் சக்தி சேர்ந்தே தான் நம்ம உடல். இப்போ சிவனத்துலேருந்து சக்தி பிரிஞ்சு ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கிறாங்க, குழந்த பிறந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த குழந்தைக்கு ஒரு கல்யாணம் முடித்து வைக்கிறாங்க, சிவனும் சக்தி சேர்ந்தாங்க. இதுதான் இந்த ரொட்டீனில் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதில் வந்து தான் அவங்க செய்த பாவ புண்ணியத்துக்கு தக்க உடலமைப்பு, உயிர் கொடுக்கறது எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆனந்தமயமாய் அவனும் அவளும். அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பார், அறிவார் அருவுரு வாமவள் என்பர், அறிவார் கருமமம் அவள் இச்சை என்பர், அறிவார் பரனும் அவளிடத்தானே. அதை ஞானியர் பராசக்தியை ஆனந்த வடிவினள் என்பர். அவள் அருவாய் உருவாய் அருவுருவாய் இருப்பவள். உலகில் நிகழ்கின்ற யாவும் அவளுடைய மனோ நிச்சயத்தில் நிகழ்கின்றன. சிவன் அவளோடு இணைந்தே நடத்த திருமேனி கொள்கிறாள். சிவன் அவளோடு இணைந்தே தடத்தை திருமேனி கொள்கிறாள். தடத்தம்னா ஞானம். நம் செயல்கள் அன்னையின் விருப்பப்படியே நடப்பதே அறிவார் கருமம் அவ அவளிச்சை என்றார். சுத்தமாயில் காரியமாய் சுத்தமாயிருந்து சிவதத்துவங்கள் ஐந்தினையும் நேரே காரியப்படுத்துகின்ற நிலையில் சிவன் தடந்த சிவன் எனப்படுகிறான். அந்நிலை சக்தியுடன் இணைந்தே அவனுக்கு அமைகிறது. சிவனுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காங்களோ அதே மாதிரி தான் சி சக்திக்கும். இந்த ரெண்டும் இல்லைன்னாக்கி பாலில் எப்படி உரம் ஊற்றுற உடனே ஒரு மாயை, அந்த பால் சுத்தமாக இருக்குது, அதில் மாயைங்கிற ஒரு தயிரை ஊற்றினவுடனே நம்மளுக்கு தயிர் கிடைக்கிது, அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து கிடைக்குதாங்க. இதெல்லாம் இதை தான் அப்படியே சுற்றி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மாயைங்கிறது ஒன்று சேர, அது சிவன் சக்தி சேர்ந்த பிறகு என்னதெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறது நிறையா ஃபுல்லாக நம்ம நிறைய முக்கால்வாசி திருமந்திரத்தில் அதான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றில் ஒன்றான பின் இரண்டேது. ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு. தான் எங்குள்ளான் அங்கு உளான் தையல் மாதேவி, ஊன் எங்குள அங்குள உயிர் காவலன், வான் எங்குள அங்குளே வந்து மப்பாலம், கோன் எங்கும் நின்ற குறி பல பாரே.
விளக்கம் வந்து எங்கே சிவன் இருக்கிறானோ அங்கே சக்தியும் இருக்கிறாள். அவள் உடலுக்குள் உயிராயிருந்து காப்பவள். சிதாகாசம் என்ற ஞான ஆகாயத்தில் அதற்கப்பாலும் அவள் வியாபித்து நிற்கிறாள். சிவனோடு சக்தியின் இருப்பை உணர்ந்த அடையாளங்கள் பல உண்டு. இது ஆராய்ந்து உணரக்கூடியது. சகலமும் சக்தியே என்பார் வாம மார்க்கத்தினர். சிவமும் சக்தியும் வெவ்வேறல்ல என்ற கருத்தை நிலவுகிறது இம்மந்திரம். ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அவளே உலகில் ஆதார சக்தி. பராசக்தி மாசக்தி பல்வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்மை உணராய் ஊராசக்தி ஊழிகள் தோறும் உடனே பராசக்தி புண்ணியமாகிய போகமே. விளக்கம் வந்து ஒப்பிட்ட உரைக்க முடியாத பெரும் சக்தியே பராசக்தி. அனைத்து உயிர்களுக்கும் அவள் ஆதார சக்தி. காலங்கள் தோறும் உயிருக்கு உடனாய் நின்று புண்ணியத்தில் பயனாகிய இன்பத்தை கொடுப்பவள். உலக உயிர்களை பல வகையிலும் காப்பவள். பராசக்தி சக்தியின் ஆற்றல் இப்பாடலில் உணர்த்தப்படுகிறது. இப்போ ஞானபூரணி ஆயிரத்தி ஐம்பத்தேழு. போகம் செய் சக்தி பூரி குழலாளோடும் பா பாகம் செய்தாங்கே பராசக்தியாய் நிற்கும். ஆகம் செய்தாங்கே அடியவர் நாள்தோறும் பாகம் செய் ஞான படர்கின்ற கொம்பே. விளக்கம் வந்து அடியார்களுக்கு அறிவு தெளிவை கொடுப்பது அருட்சக்தி தியானம். அந்த ஞானம் அவளை பற்றியது, அவள் அவளால் வருவது. அவள் முதலில் மறைப்பு சக்தியாய், அதாவது திரோதனம் இருந்து உலகியலில் இன்ப துன்பங்களை அவர்களுக்கு அனுபவமாக்கிறாள். அவர்களின் பக்குவம் அறிந்து அருளை வணங்குகிறாள். ஞானம் என்னும் கொடி படர்ந்ததற்கேற்க கொம்பாய் நிற்பவள் சக்தி. போகம்னாக்கி இன்பம் நற்பயன், பாகம்னா பக்குவம், ஆகம்னா உடல். அதாவது இந்த அடியார்களுக்கு அழிவு தெளிவு கொடுப்பது சக்தி அப்படிங்கிறாங்க இல்லையா, அது நம்மளுக்கு எல்லாம் அந்த பாவ புண்ணியத்துக்கு தக்க அவங்க நம்மளுக்கு கூட இருந்து நற்பயனுக்கு ஏற்றால நல்வாழ்வும் அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குது. வாழையடி சித்தர்களின் தெய்வம் செயல். இது நம்மளுக்கு படிக்கும்போது இன்னும் படிக்க படிக்க உள்ளுக்குள்ளே உள்ளது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஓயாமல் கேட்க கேட்க நம்மளுக்கு அதில் உள்ள அர்த்தங்கள் புரியும். ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு. கொம்பனையாளை கூவி மூலை மங்கையை வம்பவில் கோதையை வானவ நாடி செம்பவழத் திருமேனி சிறுமியை நம்பி என்னுள்ளே நைந்து வைத்தேனே.
உலக உயிர்களை பரிவுடன் பாதுகாக்கும் நிலையில் அவள் திரிபுரை எனவும் தேவர்களின் அச்சத்தை போக்கி அசுரர்களின் பிடியில் இருந்து அவர்கள் மீட்டெடுத்த வகையில் அவள் ராஜராஜேஸ்வரி எனவும் யோகியருக்கு வேண்டும் வரமளிக்கிற வாலை எனவும் போற்றப்படுகிற பராசக்தியின் சிந்தையில் தேக்கி வைத்தேன். உயிர்களின் பற்றுக்கு கோடாய் விளங்கும் அம்மையின் மூன்று அருட்தன்மை கூறினார். திசைகளை முகமாய் கொண்டவள். வைத்த பொருளும் மா உயிர்ப்ப வன்மையும் பத்து முகமும் பறையும் பராபரை சித்தக்கரண செயல்களும் செய்திடும் சக்தியும் வித்தையும் தலை தலையவளாமே. ஸ்ரீ வித்யாதேவியே சகல ச கலைகளுக்கும் கல்விக்கும் ஞானத்துக்கும் தலைவி. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் உயிர்களுக்கும் அவளுடைய பிரதிபலிப்புகள் பத்து திசைகளையும் பத்து முகங்களாய் கொண்டவள். பறையும் பராபரையும் அவளே. கரணங்களும் அவற்றின் செயல்களும் செயல்களுக்கு திறன்களும் கொண்டவள் அவள். நடப்பாற்றில், அதாவது பறை மனப்பாற்றல், பராபரை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவை கரணங்கள். அழகுக்கும் அறிவுக்கும் அவளே இல்லை. ஆயிரத்தி அறுபது. தலைவி தடைமுலை மேனின்றதையல் தலைவி தடமுலை மேனின்றதையல் தொலைவில் தவஞ்செய்யும் தூய்நெறி தோகை கலை பல வென்றிடும் கண்ணி என்னுள்ளம் நிலைபெற எங்கே நிறைந்து நின்றாளே. செம்மாந்த மார்பக எழுச்சியுடன் கம்பீர அழகினை உடையவள் தூவ தவநெறி காட்டும் பொன் பெண்மணி அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் பே பேரறிவுக்கும் எட்டாதவள் அவள். என் உள்ளமெங்கும் கோயிலில் உகவையுடன் வீற்றிருப்பவள். வேதங்களும் அவளை முழுமையாய் அறிந்திருப்பதற்கில்லை. அது பற்றிய கலைபல வென்றிடும் கன்னி என்றார். ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று. செவ்வொளி காட்டும் சிவசக்தி. நின்றவள் நேரிடை நீள்களையோடுரைய என்றம் அகம் படிந்தில் உலகம் தொழ மன்றது ஒன்றி மனோன்மணி மங்களி ஒன்று ஒன்றென்னோடு ஒன்றி நின்று ஒத்தடைந்தாளே. பூரண கலை கலையுடன் பொருந்தும் பராசக்தி என் இதயத்திலும் உச்சித்தளமாம் சகசிரத்திலும் பொருந்தி நின்றாள். ஞான சபையில் சிவத்துடன் பிரிப்பின்றி விளங்குகிறாள். மாமணி ஒளிபோலும் தீயின் வெண்மை போலவும் சிவனோடு ஒன்றிந்து இருப்பவள் அவள். என் எண்ணத்திலும் சொல்லும் செயலிலும் அவளே இருக்கிறாள். ஆயிரத்தி அறுபத்தெட்டு. அறிதலும் அடைதலும். ஒத்தடங்கும் கமலத்திடையாயிழை அத்தகை செய்கின்ற ஆயப்பெரும்பதி மத்தடைகின்ற மனோன்மணி மங்களி சித்தடை கும்பளி சேர்ந்துணராகளே. ஒத்தடக்கும் கமலத்திடை ஆயிழை.
அத்தகை செய்கின்ற ஆய பெரும்பதி மத்தடைகின்ற மனோன்மணி மங்க சித்தடைக்கும் வழி தேர்ந்துர தேர்ந்துணர்காளே. ஆன்மாவுடன் இணக்கணமாகி ஆயிரம் இதழ் தாமரை தாமரையில் சகசிராமம் அமைந்திருப்பவள் பராசக்தி. அங்கே சிவத்துடன் கூடி களிப்புடன் திருநடனம் புரிபவள். அந்த மனோன்மணியை மங்களை, அதாவது உமையை தம் சிந்தையில் தேக்கிடும் வழியை உலகோர் அறியவில்லை. பராசக்தி அறிய வேண்டும், அவனருளால் சக்தியை பலவற்றை அடையவும் வேண்டும். இது குறித்தே சித்தடைக்கும் வழி தேர்ந்தது என்றார். எங்கும் எதிலும் எப்போதும். ஆயிரத்தி அறுபத்தி மூணு. உணர்ந்து உடனே நிற்கும் உள்ளொளியாகி மனங்கமழ் பூங்குழல் மங்கையும் தான் புணர்ந்துடனே நிற்கும் போதரும் காலை கனிந்தழுவார்க்கு கதியளிப்பாளே. உள்ளொளி காட்டி உணவிற்கும் சக்தி உயிர்களுடன் எங்கும் எதிலும் எப்போதும் உடனாய் நிற்பாள். சிவத்துடன் கூடியிருப்பவள் தங்களை தியானிப்பவர்களுக்கு தானே முன்னின்று அருளவும் நற்கதி, அதாவது முக்தி காண வழியும் செய்வாள். அடுத்தது ஆயிரத்தி அறுபத்தி நாலு. தன்வயப்படுத்திய தயாபரி. அழிவொத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புலிவுரு உன்பழம் போல உள்ளே நோக்கி தெளிவுரு வித்து சிவகதி காட்டி ஒளிவுற வைத்தன்னை உய்ய உண்டாளே. அது அன்பு அன்பிரக்கம் காட்டி உயிர்களை ஆதரிப்பதில் சிவனுக்கு நிகரானவள். ஆனந்த வடிவான அழகி புறவயப்பட்டிருந்த என் பார்வையை அவள் உள்நோக்கி திருப்பினாள். அதாவது பழுத்த நிலையில் புளியம்பழம் தோட்டுடன் ஒட்டாதிருப்பது போல் பற்றுகளில் இருந்து நீங்குவதற்கான ஞானத்தை அருளின் அருளினாள். என் சித்தத்தில் சிவசக்தியை காட்டி என்னை ஒளியுடன் பொருத்த செய்து நான் ஈடேறும் வண்ணம் தமதாக்கி கொண்டாள். ஞானத்தை த தந்து தன் வியாப வியாபகத்துள், அதாவது சுயதன்மை அடியேனை அடக்கி கொண்டாள் என்பதை ஒளியுற வைத்தன்னை உய்ய உண்டாள் என்றதன் மூலம் உணர்ந்து உணர்த்தினார்.